அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் சிக்கலான காலகட்டங்களில் கூட இந்த கடகராசி அன்பர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரொம்ப உறுதியான முடிவு எடுக்கக்கூடியவங்க, ரொம்ப பொறுமையாகவும் திறமையாகவும் செயல்படக்கூடியவங்க. எப்போதுமே இவங்களுக்கு இருக்கும் மன உறுதி யாருக்கும் இருக்காதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உறுதியாக திட்டமிடக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப திட்டமிட்டு செயல்படுவாங்க. அதே மாதிரி இவங்க கூட பொருந்தி போகிற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர ராசிக்காரனாக இருக்கிறதுனால குரு ராசிக்காரங்க இவங்க கூட பொருந்தி போவாங்க. அதாவது தனுசு ராசியும் மீன ராசியும் இவங்கக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகக்கூடியவங்களாக இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் பெரும்பாலும் அமைவாங்க. அதே மாதிரி இந்த குரு ராசியான தனுசு மீனத்தில் இவங்களுடைய திருமணம் அமைந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப இணக்கமான ஒரு ராசியாக அது அமையும். பெரும்பாலும் நட்பு கூட பார்த்திங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு தனுசு மீன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் நட்பு ராசியாக அவங்களுக்கு அமையும். குரு ராசியும் சந்திரன் ராசியும் இணைந்து செல்லும்போது இவங்களுக்கு குரு சந்திர யோகம் கிடைக்கிருக்கு. அதனால் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு குடும்பத்தில் கடகராசி அன்பர்கள் இருக்காங்க, அவங்க தான் மூத்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர் அல்லது சகோதரியோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டு தான் அவங்களுடைய கடமையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க திருமணம் செய்து கொள்ளக்கூடியவங்களாம் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப பொறுப்புணர்ச்சி உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்து தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடியவங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன் வீடு, தன்னுடைய கடை, தன்னுடைய தொழில் என்று தான் அதிகம் தன் குடும்பத்தை சார்ந்தே அதிகம் தொழில் செய்ய விரும்பக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. நிறைய கற்பனை வளம் நிறைந்தவங்க. எழுத்தாளராகவும் கவிஞராகவும் ஒரு சிலர் இருப்பாங்க. வெளிச்சத்துக்கு வராத வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் கடகராசி அன்பர்கள் ரொம்ப பூச்சி போல் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு அன்பு, ஆசை, காதல் எதுவாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுத்து அது அவங்களுடைய முகத்தில் அந்த மகிழ்ச்சியை பார்க்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு குறிக்கோளாகவே வைத்திருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடித்தமான ஒன்று. மற்றவ பதிலாக இந்த கடகராசி அன்பர்கள் என்னத்தை அடுத்தவங்க கிட்டேருந்து எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா ரொம்ப அன்பாக இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பு உணர்வை இவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட இருந்து மற்றவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடியவங்கள அந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப சென்சிட்டிவானவங்க. திருமணம் செய்தால் கூட ரொம்ப பொசசிவாக இருக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிக அளவு தன்னை பற்றி குறைவாக மதிப்பிட்டு தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சுய இரக்கம், சுய அழுகை, சுய புலம்பல் இதெல்லாம் ரொம்ப இருக்கும். இவங்க பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் தனக்குள்ளே நிறைய போட்டு புழுங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் தான். வெளிப்படையாக அதிகம் சொல்ல மாட்டாங்க. மனதுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை போட்டு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாக இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. பொதுவாகவே எதிர்பார்ப்பு என்னவென்னா, அந்த குடும்பத்தினர்கிட்ட, நண்பர்கிட்டையும் வாழ்க்கை துணைக்கிட்டையும் சிறு விஷயத்துக்கு ஏதாவது இவங்க ஒரு விஷயம் பண்ணினாங்க அப்படின்னா அவங்க மூலிமா ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கணும். சின்னதாகவோ பெரிதாகவோ ஒரு பாராட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வாய் திறந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறையாவது கூறினாங்க அப்படின்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்கும். குழந்தை போல் கொஞ்சம் நடந்துக்குவாங்க இந்த மாதிரி விஷயத்தில். வேறு என்ன வகையிலையாவது நமக்கு அன்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வேறு என்னென்ன முறையெல்லாம் நம்ம அன்பு செலுத்தினா நமக்கு பாராட்டு கிடைக்கும், அன்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை இவங்க முயற்சி பண்ணுவாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை அடுத்து வருகின்ற 7 நாட்களில் இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாக இந்த வாரத்தில் குறையும். ராசிக்கு சூரியன் புதனுடைய பார்வை படுறதுனால புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணி அந்த வேலையெல்லாம் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த வாரத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு காரியத்தையும் ரொம்ப திட்டமிட்டு நகர்த்துவீங்க. அது எல்லாமே சிறப்பாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் அமைய இருக்குது. அதனால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வளர்ச்சியில் ஏற்பட்ட தடை எல்லாமே இது தகர்த்தெறியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதெல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த டைமு ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். உடலாலும் மனதாலும் ரொம்ப தெளிவு மிக்கவங்களாக நீங்கள் வலம் வர போகிறீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தெளிவாகவும் செயல்படுவீங்க. பிள்ளைகள் மூலிமா கூட மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த வாரத்தில் உங்களுடைய மனதுக்கு ரொம்ப மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு பெருமை தேடித்தர மாதிரி ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இந்த வாரத்தில் செயல்பட போகிறீங்க. புதிய நண்பர்கள், புதிய கூட்டாளிகள் அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு மாற்றம் இந்த வாரத்தில் வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நிறைய நாளாக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு வரன் வந்து கூடி வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். வரன் கூடி வரக்கூடிய யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமணத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் அடிக்கடி வரும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கடகராசி அன்பர்களே. சரி, இந்த கடகராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வரன் பார்க்குறது அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பெண்களாக இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள், உங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணம், பொன் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா அஷ்டம சனியால் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்கும். அதனால் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி ஒரு நிம்மதி, ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் எல்லாம் சரியாகி ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்களை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சைக்காக கொஞ்சம் செலவு செய்திருப்பீங்க. அந்த செலவெல்லாம் இனி சரியாகக்கூடிய காலகட்டம். அறுவை சிகிச்சை செஞ்சாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை சரியாகி நல்ல குணமடைந்து வீடு திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனி உங்களுடைய ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஆரோக்கியமிக்க நபராக இனி வலம் வர போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை செய்து தான் இந்த நோய் சரியாகும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் ஏன் மருத்துவரே சொல்லியிருப்பார். ஆனால் அந்த விஷயம் சாதாரண ஒரு வைத்தியம் செய்கிறதுனால அந்த நோய் குணமாகும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சொத்து வாங்கலான்னு நிறைய நாள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. நமக்காக ஒரு மனை ஒரு வீடாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதிலலாம் சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கும். கரெக்டாக அந்த பணம் சேமித்து வச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. கரெக்டான டைமில் பார்த்திங்கன்னா திடீர்னு செலவாயிருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். சொத்து வாங்குவதற்காக முயற்சி பண்ணிங்க, கண்டிப்பாக அது வாங்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சொத்து வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் கூடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் வீட்டில் ஏதாவது நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த வாரத்தில் அமையும். அதனால் சுப செலவுகள் கொஞ்சம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா என்றோ ஒரு நாள் ஒரு இதில் வந்து முதலீடு செய்திருப்பீங்க. அதில் லாபம் வருமா வராதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா அப்போ போட்ட அந்த முதலீடெல்லாம் இந்த டைமு லாபமாக வரக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஆசிரியரோட பாராட்டும் சக மாணவர்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதி, பிப்ரவரி 1, 2 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி இந்த சந்திராஷ்ட நாட்களில் புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது ஒரு செயலை செய்கிறது, ஒரு பிரச்சனையே குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா கூட அந்த பிரச்சனையை இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொண்டு வராதிங்க. அப்படி கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
அதே மாதிரி இந்த டைமு இந்த சந்திராஷ்டம இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக எந்த ஒரு விஷயமும் செய்ய வேண்டாம். அலைச்சல் அதிகமாக இருக்கும். நீங்கள் அப்படியே முயற்சி பண்ணிங்கன்னா கூட அதில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், ஒரு சொத்தையே வாங்கலான்னு போனீங்கன்னா கூட அதில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா இந்த தை அமாவாசை அன்று ஒரு புனித தீர்த்தங்கரைக்கு சென்று அங்கு போய் நீராடிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.